சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 6 ஏக்கர் புஞ்ச நிலம் சார். அந்த 6 ஏக்கரில் வந்து 2 ஏக்கர் கொய்யா தோப்பு சார். சார் சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சார் ஏக்கர் வந்து 15 லட்சம் சொல்கிறாங்க சார். அதாவது சென்ட் வந்து 15,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. சைட்டை பாருங்கள் சார், நெற்பயிர் வச்சுருக்காங்க. 4 ஏக்கரா நெற்பயிர் வச்சுருக்காங்க சார். பாருங்கள் சார், சைட்டு பாருங்கள், நெற்பயிர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் சைட்டு, ஒரே பாக்ஸாக தான் இருக்கும் சார். சைட்டு வந்து டைரெக்டாக பாருங்கள், நல்லா நீர்வளமான கிணறு சார். கிணறு பாருங்கள், நல்லா நீர்வளமான கிணறு தான் சார். சைட்டை வந்து நீங்கள் டைரெக்டாக பாருங்கள். டைரெக்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். சார் இதுக்கு வழின்னு பார்த்தீங்கன்னா மண் பாதை தான் சார். தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு ஒரு 200 அடிக்கு மண் பாதை தான் சார். கொய்யா தோப்பு பாருங்கள், காய் எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன ஹைப்ரிட் சார் இது. எல்லாத்துலேயும் கொய்யாக்காய் இருக்குது சார். 2 ஏக்கராவும் கொய்யா தோப்பு. காய் எல்லாம் நல்லா பழுத்து போன ஸ்டேஜில் இருக்குது, நல்லா காய் விட்டுற ஸ்டேஜில் இருக்குது சார். சார் நீங்கள் சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக கால் பண்ணுங்கள் சார்.